வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் முருகனை கும்பிட்றதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வாழ்க்கையில் நிறைய பேருக்கு கஷ்டம், கவலைகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தாங்க எனக்கும். ஆனால் என்ன ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து என்னோடய கவலைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ மன நிம்மதியோடையும் நான் இருக்கேன். யாரெல்லாம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே மனதார மனம் உருகி முருகனை வழிபடும்போது உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்குங்க. பிரார்த்தனைகளும் நிறைவேறும். முருகனிடம் வாய்விட்டு சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. அவர் முன்னாடி கையெடுத்து நிற்கும் பொழுது தன் அறியாமல் கண்களில் வர கண்ணீருக்கு ஈடே இருக்காதுங்க. எனக்கு மட்டும் இல்லைங்க, முருகனை கும்பிட்ற எல்லாருக்குமே இந்த அனுபவம் நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த வீடியோவை பார்க்குற எல்லோருக்கும் எங்கள் வீட்டு முருகனுடைய அருள் நிச்சயம் கிடைக்குங்க. நம்மளுடைய என் கந்தனிருக்க பயமே சேனலில் தொடர்ந்து முருகன் வீடியோஸ் தாங்க இனிமேல் நிறைய வரப்போகுது. இன்னும் எங்கெல்லாம் முருகன் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் போகணும், நம்ம முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு பயணம் செய்யலான்னு இருக்கோம். இதுக்கு உங்களுடைய ஆதரவு நிச்சயம் வேணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும் பயப்பட வேண்டாங்க. அது எல்லாத்தையும் நம்ம முருகன் பார்த்துப்பார். எங்கள் வீட்டு முருகன் எப்படி எங்கள் வீட்டுக்கு வந்தாருன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும், மன நிம்மதியோட உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. என் கந்தனிருக்க பயமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு.